மாங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் வந்து மாங்காய் வந்து கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், என்கிட்ட வந்து 6 மாங்காய் இருக்குது. இதை கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அந்த 6 மாங்காயத்தையும் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். ஒரே மாதிரியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதை வந்து பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நான் பாத்திரத்தில் கொட்டிட்டேன். இன்னும் இதில் உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். நான் கல் உப்பு தான் போட போகிறேன். உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இது ஊறட்டும், பார்க்கலாம். இதை நான் மூடி வச்சு நாளைக்கு காட்டுறேன். இன்றைக்கி காலை இப்போ வந்து நான் நைட்டு 8 மணிக்கு ஊற வைக்கிறேன். இன்னைக்கு காலையில் பார்க்கலாம். நம்ம ஊற வச்ச மாங்காய் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பாருங்கள் தண்ணி எவ்வளோக்கு நிற்கிதுன்னு. இங்கே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இனி இது தாளிப்பு போட்டுடலாம். இருங்க, இதில் மொதல் மிளகாய் பொடி, உப்பு இதில் போட்டுடலாம். பொடியும் நான் இந்த தடவை வந்து கடையில் வாங்கின மிளகாய் பொடி தான் போடுறேன். கடையில் வாங்கின மிளகாய் பொடி காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூனு தான் மிளகாய் பொடி வரும் என்னது. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மசாலா செய்யணும். பாருங்கள், கடுகு 2 ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். பொன்னிறமாக எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இது சின்ன ஆறிடுச்சு. நான் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நான் அரைச்சிட்டு வந்த நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்த பொடியை போட்டேன். அதாவது வெந்தயமும் கடுகுமே போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி விட்றேன். ஊறுகாய்க்கு வந்து ரொம்ப முக்கியமே வந்து உப்பு தான். நான் வந்து வெயிலில் வைக்கவே தேவையில்லை. இதை வந்து நான் வந்து நிழல்லையே தான் மூடி போட்டு நைட்டு ஊற வச்சா இப்போ காலையில் எழுந்திரிச்சு, இப்போ காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு இப்போ செஞ்சிட்ருக்கேன். பையன் நைட்டு மாங்காய் அரியும் போதே ஊறுகாய் ஊறுகான்னு கிடந்தான். அதனால் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு இப்போ செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், அந்த தண்ணி பூரா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒன்று தாளிப்பு போட்டுடலாம் ஊறுகாய்க்கு. அடுப்பை வச்சு ஒரு கடாயை வச்சாச்சு. நான் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அந்த பாட்டிலில் ஊற்றிடலாம். எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். காஞ்சோடனே கடுகு 2 ஸ்பூன் போட்டுடலாம்.
இது கூட கருவேப்பிலை இது கூட போட்டுக்கலாம். இஞ்சி தட்டி போடுறனாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா பூண்டு இருக்கிறதெல்லாம் அதை இடித்து கூட சேர்த்திக்கலாம். எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுனாவே எதுவும் கெட்டு போகாது. நான் வந்து இன்றைக்கி எதுவும் சேர்த்தல, சிம்பிளாக வந்து கடுகு தாளித்து எடுத்து ஊற்ற போகிறேன். முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சு. அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஊற்றிடலாம். பாருங்க, நான் ஊற்றின எண்ணெயே வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஊற்றின எண்ணெயே இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு. நான் வந்து 1 கிலோ மாங்காய், எனது ஒரு மாங்காய் 1 கிலோ மாங்காய். நான் இதுக்கு வந்து எத்தனை மில்லி ஊற்றி வைக்கணும்? 100 மில்லி ஊற்றிருக்கேன். அதிகமாக ஊற்றலை, 100 மில்லி தான் ஊற்றிருக்கேன். அதே பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்குதுன்னு. உப்பு தேவை, உப்பு எந்த அளவுக்கு போடுறோமோ ஊறுகாய் அந்த அளவுக்கு வந்து ஊற ஊற சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் மாங்காய் செஞ்சு பார்த்துட்டு எப்படிங்கன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மேக்ஸிமம் வந்து கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும். பிளாஸ்டிக்லேயோ இல்லை நம்ம சில்வர் பாத்திரம் இந்த பாத்திரத்துலையோ வைக்கக்கூடாது. நான் பாட்டில் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டு வச்சுருவேன். இது நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் போடலாம். சூடான எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நான் எடுத்து போட்டு வச்சுருவேன். நீங்களும் அதே போல் பீங்கான் பாட்டிலையே எடுத்து போட்டு வச்சுருங்க. இல்லை அப்படின்னா சப்போஸ் நம்மக்கிட்ட பாட்டில் ஏதாவது எண்ணெய் வாங்கின பாட்டில் இருக்கும்ல, அது இல்லைன்னா வேறு ஏதாவது பொருள் வாங்கின பாட்டில் இருந்ததுன்னா அதில் போட்டு வச்சுருங்க. பிளாஸ்டிக்லேயும் சில்வர்லேயும் மட்டும் போட்டு வைக்காதீங்க.